அப்பா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சுடா சாமி. முத சாப்பிட்டு போய் படுத்து தூங்கணும். என்ன கால்வலி.
என்னம்மா, ஊருக்கு போயிட்டு வந்துட்டியா? விசேஷமெல்லாம் எப்படி இருந்துச்சு? எங்க சொந்தக்காரெல்லாம் என்னை கேட்டிருப்பாங்களே.
ஆ ஆ, அதெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. உங்களை மாதிரியே உங்க சொந்தக்காரங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைங்க அத்தை.
ஆ? என்னடி சொல்ற?
பின்ன என்னங்க அத்தை, வீட்ல ஒரு விசேஷம்னா வெளியூர்ல இருக்கவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னாதான் நான் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி வர முடியும். கடைசி நிமிஷத்துல சொல்றாங்க.
கடைசி நிமிஷத்துல சொன்ன என்ன, உனக்கு தான் தற்கல்ல டிக்கெட் கிடைச்சிருச்சுல்ல.
ஏன் முன்னாடியே சொல்லியிருந்தா என் இஷ்டத்துக்கு கீழ் சீட்டு புக் பண்ணி நல்லா படுத்துட்டு போயிருப்பேன். இப்ப அவன் இஷ்டத்துக்கு மேல் சீட்டு கொடுக்குறான்.
மேல் சீட்டு கொடுத்தா என்ன, உட்காந்துக்கிட்டு தானே போனேன்?
உட்காந்துட்டு போனாலும் ஒரு ஒரு தடவை கீழே மேல மேல கீழேன்னு ஏறி இறங்கி எனக்கு காலே வலி எடுத்துக்கிச்சு. இன்னைக்கு நீங்க தான் சமைக்கணும்.
கீழே எத்தனை சீட்டு இருந்திருக்கும்? மேலே யாரையோ ஒருத்தரை போக சொல்லிட்டு நீ கீழே உட்காந்துட்டு வர வேண்டியது தானே.
நீங்களே இவ்வளவு யோசிக்கும் போது நான் யோசிக்காம இருப்பேனா? நானும் கடைசி ட்ரெயின் இறங்குற வரல பாக்குறேன், கீழ் சீட்ல யாருமே வரல, எல்லாம் காலியா இருக்கு. யாராச்சும் வந்திருந்தா மேலே ஏற சொல்லிட்டு கீழே உட்காந்துக்கலான்னு பார்த்தேன்.
என்னது, இவ லூசா நான் லூசா?